Oh yeah. yeah. ഉള്ളമെല്ലാം കല്ല് മുള്ളു ലാ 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 ലാ

நவ் யூ டான் டுங் மேன் அதிர்ச்சியா இருக்கோட்டீங்களா என்ன பேர் அதிர்ச்சியா இருக்க நீ புத்திசாலி தான் நீ என்ன கிழவன் சொன்னதுக்கும் தோட்டக்காரன் நினைச்சதுக்கும் உன்னுடைய மனசு மன்னிப்பு கேட்க துடிக்குதுன்னு எனக்கு தெரியும் பரவாயில்ல உட்காரு நோ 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 நொ ஹார் மிஸ்டேக் அரை நிக்கிறோட வேர்க்க வில விற்க தோட்டத்துல ஒருத்தர் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தா தோட்டக்காரன் தான் நினைப்பாரு உங்க அந்தஸ்து நீக்க வேலை செஞ்சுருக்கூடாரு அது உங்க தப்பு நான் ஏன் சார் கேட்கணும் உங்களை கேளாம சொன்னேன் அப்போ மட்டும் இல்ல இப்போவும் சொல்றேன் கேளான் வா பீ சிக்கி உண்மை கான் டி ஐ அம் டு மனசுல பட்டதை தைரியமா சொல்றேன் இந்த ஒரு குணம் எனக்கு பிடிச்சிருக்கு சிஸ்டர் உன் பேர் என்ன இந்திரன் அவன் பிடிச்சிக்கலாம் ஷார்ட்டா இந்துன்னு கூப்பிடுவான் எனக்கு இந்த இந்து மெயில் தினத்தந்தி அப்படி எல்லாம் கூப்பிட்டா பிடிக்காது இந்திரன் அப்படின்னு கூப்பிடுறேன் உங்க இஷ்டம் நீ நல்லா பாடுவேன்னு சந்திரன் சொன்னான் என் பொண்ணுக்கு நீ தான் பாட்டு சொல்லி தர முடிவு பண்ணிட்டேன் சம்பளம் இரநூறு ரூபாய் தான் கொடுப்பேன் அதுவும் சந்திரன் கிட்ட தான் கொடுப்பேன் இதுதான் என் கண்டிஷன் இதுக்கு கட்டுப்பட்டினா உனக்கு வேலை இதுதான் முதலாளித்துவம் பாட்டு கத்து தகுதி உனக்கு இருக்கா முருகன் அடிக்கடி கேள்வி கேட்கறேன் போட்டா கரைக்கிறா காம்போதியா

ஓகே வணக்கம் சரோஜினி உங்க அப்பா பர்மிஷனோட நான் இங்கே இருந்து என் தொழில் உங்ககிட்ட காட்ட போறேன் புரியாத பல விஷயங்களை புரிய வைக்க போறேன் சரோஜினி இசைங்கிறது ஒரு ஆழமான கடை அவர் எல்லாராலையும் அவ்வளவு சுலபமா நீந்த முடியாது அதுக்கு ஒரு ஞானம் வேணும் ரோட்ல போற பரதேசி கூட ஒரு நாளைக்கு மேனேஜிங் டைரக்டர் ஆகிடலாம் ஆனா எல்லாராலையும் பாடிட முடியாது பயபக்தியோட கற்றுக்கணும் ஓகே

ியால கன்னியாகுமரியாடு எம் எஸ் சுபலட்சுமியா ஆடுதல ஒரு பத்மா சுப்பிரமணியமா எனக்கு அந்த நம்பிக்கை எனக்கு தெரியும்

இந்த வயசுலயே இதெல்லாம் உண்டா இல்லையா எப்படி பல ஆரம்பிக்கணும் முதல்ல ஸ்டைல கத்து வச்சுக்கிட்டா என்னோட புகை மட்டும் விடுக்கலாம்ல உங்க வீட்டோட சும்மா அதிக மாதிரி நீங்க இப்ப மீச இல்லாம நாகேஷ் மாதிரி இருக்கீங்க ஆமா நீ ஏன் மீச இருக்க எதுக்கு சார் எதுக்கு சார் ஹே முன்னரே ரொம்ப புடிச்சு போச்சு பா அதஅ வெச்சுக்கோ இ ரஜினி இல்ல நாகேசன் இது ஜம்பாராதா வேல நான் போய் படுறேன் சாத்து போக மாட்டே இல்லை அவசமா வேலை இருக்கு ஐயோ ஊங்கறத கொண்டு வந்தா புராதிக்ன ஒடிஞ்சு சாப்பிடுற காலி காபினு சொல்றேமா வேற எங்க பஸ்ல போய்ற கடகம்மா சாரா கூட்டிட்டு போ இவனா சாரா சாரி எடுக்கிறேன் நானே போறேன் இல்ல இல்ல சரி

யங் மேன் உன் பாட்டு ரொம்ப பிரமாதம் எனக்கு தான் ரத்த கொதிப்பாச்சு பாட்டு கேட்டு கோபம் வந்தாதான் எனக்கு பிபி ஏறும் அதிகமான சந்தோஷத்துல இறங்கிடும் சந்தோஷத்தில் வந்திருக்கார் டாக்டர் யங் மேன் இந்திரன் நல்ல பாடகன் இவருக்கு ஒரு பிரதர் உண்டு அவர் பேரு சந்திரன் இவருக்கு ஆப்போசிட்லாம் డాక్టర్ డాక్టర్ మీకు ఏనాచే డాక్టర్ ఇవిருக்கு రక్తగురిపు డాక్టర్ డాక్టర్